அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, நல்லா இருக்கீங்களா? மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மூணாறு வந்திருக்கோம். மூணாறு வந்து போடியிலேருந்து போடி மெட்டு அப்படியே மூணாறு மேலே ஏறுது. அவ்வளவு ஒரு இதமான பகுதியாக இருக்குது. ஃபுல்லாக தேயிலை தோட்டம், அதுபோல் ஏலக்காய் எஸ்டேட்டு எல்லாமே இருக்குது. அவ்வளவு அருமையாக. அது நாங்கள் ஊர்லேருந்து பைக்கில் வந்தோம். அது பைக்கில் வர்றது முன்னும் ஒரு ஒவ்வொரு இடங்களும் அந்த நீர்வீழ்ச்சிகள்லாம் இறங்கி இறங்கி பார்த்துட்டு வர்றது அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்றைக்கி அந்த குற்றால சாரல் மலை மாதிரி லேசாக மலை தூறிக்கிட்டு தான் இருக்குது. அதில் பார்க்கும்போது நல்லா இதமாக இருக்கிறது. நல்ல கிளைமேட்டு அருமையாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ஒரு அருமையான ஏரியா. கொடைக்கானலுடைய பகுதியை காட்டுறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த காற்றும் அடிக்கடி இதமான தென்றல் வீசிக்கிட்டு இருக்கு. இப்போ திண்டுக்கல் பகுதியிலன்னு பார்த்தோம்னா சிறுமலை இருக்குது, அதுவும் சுற்றுலாத்தலம் தான். அதுபோல் கொடைக்கானல் அதை விட நல்லாயிருக்கும் சிறுமலையை காட்டிலும். இன்னமும் மூணாறு பகுதிக்கு வந்தோம்னா தமிழ்நாடு கேரளா ரெண்டும் ஜாயிண்ட் ஆகுது. மூணாறு ஃபுல்லாக அந்த கேரளாவுடைய பகுதி வந்துடுது. ரொம்ப அருமையாக இருக்குது. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். போடி மெட்டு பகுதியிலேருந்து அப்படியே போடியிலேருந்து மேலே இந்த மூணாறுடைய பகுதி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, மூணாறு வந்திருக்கோம். அவ்வளவு அருமையாக இருக்குது. கொடைக்கானலை காட்டிலும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு இடமா இருக்குது. வரக்கூடிய வழி நெடுகிலும் நிறைய நீர்வீழ்ச்சிகள் இருக்குது. பார்க்க நல்ல இதமான ஒரு அழகிய காட்சியாக இருக்கக்கூடிய பார்க்க முடியுது. அப்படியே தமிழ்நாடு முடிஞ்சு கம்பமெட்டிலேருந்து அப்படியே கேரளா ஆரம்பிச்சிருது. ஒரு அருமையான இடம். இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். பொதுவாக திண்டுக்கல்ல இருந்து எங்கள் ஊர் வத்தலக்குடிலேருந்து பார்த்தோம்னா கொடைக்கானல் பக்கம்தான். அப்படியே தேனி பக்கத்தில் வர போகும்போது நம்மளுக்கு மூணாறு எல்லாமே பக்கம். இது மாதிரி சுற்றுலாக்கள் நிறைந்த பகுதி தான் உங்களுடைய பகுதி. மாஷா அல்லாஹ், ரொம்ப பசுமையான பகுதி. இந்த ஏலக்காய் தோட்டம்.
மூணாறு ஃபுல்லாக ஏலக்காய் தோட்டம். மேலே அங்கே தேயிலை தோட்டத்துக்கு தான் போகணும். இப்போ ஏலக்காய் பாருங்கள், இது வந்து அந்த செடியுடைய கீழ் பகுதியில் தான் இருக்கும். வேர் பகுதியில் ஏலக்காய் செடி கீழே அந்த வேர் பகுதியில் இந்த ஏலக்காய்கள் இருக்குது. பூமி கீழே இருக்காது, அந்த வேர் பகுதியில் கீழே அப்படியே படர்ந்துருக்கும். இந்த ஏலக்காய் செடி ஏலக்காய் இப்படி தான் இருக்கும். நீங்கள் பார்க்குறது முழுமையாகவே எல்லாம் ஏலக்காய் தோட்டம் தான். ஏலக்காய் செடி. மூணாறு நீர்வீழ்ச்சி. மூணார் மாட்டுப்பட்டி டேம்.
மாட்டுப்பட்டி டேம் இதில் பயணிக்கிறதுக்கு வந்து போட்டிங் தான் வந்திருக்கோம். ஒரு நபருக்கு 250 ரூபாய் வாங்குறாங்க. எல்லாம் பெரிய போட்டில் உட்காந்துருக்கோம். அதே மாதிரி சின்ன போட்டு எடுத்துக்கிட்டால் 7 நபர்கள் சேர்ந்து போவாங்க. ஃபுல்லாக எல்லாம் உள்ளே சுற்றி பார்க்க போகிறோம். உள்ளே போய் உள்ள இடங்கள்லாம் பார்ப்போம். ஏன்
போட்டுக்கு ஆடு
மாட்டுப்பட்டி டேமில் போட்டிங் போய்க்கிருக்கோம்.
மாட்டுப்பட்டி டேம் ஸ்பீடு போட் இருக்கு, ஸ்லோ போட் இருக்கு, எல்லா போட்டும் இருக்கு. இது வந்து காமன் போட்டு, ஒரு ஆளுக்கு 250 ரூபா, 25 நிமிஷம் ரைடிங். சுத்தளவு இருக்கு இந்த டேம். ஸ்பீடு போட்டு 15 நிமிஷம், ஸ்லோ போட்டு 25 நிமிஷம். 20 சீட்டர் போட் இருக்கு, 2000 ரூபா, அரை மணி நேரம்.
எங்கே போயிட்டு இருக்கு? அங்கே கொண்டு இருக்கா?
இது இறக்கம்.
இப்போ அங்கே கொண்டு இருக்கா?
அப்படியே இறங்கி போயிட வேண்டியது.
அந்த படிக்கட்டில் இறங்கி வந்து முடிஞ்சு முடிஞ்சு 600 செட், 600 செட்.
ஆமாம், இது இறக்கம், அவ்வளோதான். கரண்டு இல்லை, அதோட முடிஞ்சுச்சு.
கண்ணை மூடி அதுக்கு போட்டே பரவாயில்லன்னு போயிடலாம்.
அப்படியே இறக்க, அந்த இறக்கத்துக்கு இதுலேருந்து இறங்கி கொண்டு போய் அதில் இறக்கி விட்டா 600.
வண்டி கிளம்பு. முடிஞ்சு 600 ரூபா போ. திரும்புது.
தோட்டம் ஃபுல்லாக பச்சை போர்வை பொருத்தியது போல் எல்லா பகுதியிலையும் தேயிலை தோட்டம் நிறைந்து மலைகள் ஃபுல்லாகவே தேயிலை தோட்டமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அவ்வளவு ஒரு அழகான ஒரு பசுமையான காட்சி பார்க்கிறோம். தேயிலை அவ்வளோ அழகாக சீராக வெட்டி அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறது. மூணாறு தேயிலை தோட்டத்தில் இருக்கோம். அவ்வளோ பசுமையாக இருக்குது, பச்சை போர்வை பொருத்தியது போல் இருக்குது. அவ்வளவு ரம்மியமாக ரோடெல்லாம் வர்றதுக்கு வந்து அவ்வளோ விசாலமாக இருக்குது. சொல்லப்போனால் கொடைக்கானல் காட்டிலும் மூணாறுடைய இந்த சுற்றுலாங்கிறது அவ்வளவு ஒரு இதமான பார்க்க வேண்டிய மனசுக்கு மிகவும் நிம்மதியான ஒரு இடமாக இருக்குது.
இங்கே மூணாறில் யானை சவாரி, குதிரை சவாரி எல்லாமே இருக்குது. அது போட்டிங் எல்லாமே இருக்குது.
இந்த பக்கம் பழம் கொடுக்குது பாரு, பழம்.
இந்த பழம் கொடுக்குறாங்க. இந்த பழம் வாங்கி சாப்பிடு. அது பழத்துக்கு தனியாக பணம் கொடுத்து வாங்கிக்கணும்.
ஆளுங்க வரது அப்படியே கொடுக்குறாங்க.
ஏய், இங்க பாப்பா, இந்த பாம்பு.
நான் குழந்தை குழந்தைங்க முன்னாடி குழந்தை ஐயோ.